நடக்கும் பொழுது தாங்க முடியாத கொடுமையான ஒரு வலியை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த காலாணி. அதாவது காலுடைய பாதத்துல ஒரு காற்று போன மாதிரி ஒரு தன்மை இருக்கும். இது வர்றதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஷார்ப்பான ஆணியோ இல்லை ஒரு முள்ளோ இல்லை ஏதோ ஒரு ஃபாரின் பார்ட்டிகல் குத்துறது மூலியமா அந்த ஸ்கின்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஊண்டு ஏற்படும். அந்த ஊண்டு ஆறக்கூடிய டயத்துல அந்த அந்த சதையானது உள்நோக்கி வளர ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு டே டு டே நம்ம அந்த சர்ஃபேஸ் க்ளோஸ் ஆனாலுமே நம்ம நடக்கும் பொழுது ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணும் பொழுது உள்ள வந்து ஆணி மாதிரி ஒரு குத்துற மாதிரி ஒரு வலி ஏற்படும். இதுதான் வந்து காலாணி. இது மட்டும் இல்லாம அதிகமா குண்டா இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு பிளாட்டான கல்லு மாதிரி இருக்கக்கூடிய செப்பல் யூஸ் பண்ணும் பொழுது அந்த இடத்துக்கிட்ட day to day pressure create ஆகி கிரியேட் ஆகி காலில் அந்த இடத்துக்கிட்டேயும் காய்ச்சி போன மாதிரி ஒரு தன்மை ஏற்படும். அதாவது லம்பார்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, இடுப்பு வலி இருக்கக்கூடியவங்க, காலு வலியில காலு மூட்டு வலி, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே அதுக்கான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்காம டே டு டே அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறது மூலியமா அந்த டோட்டல் உடம்பு வெயிட், அதாவது ஒன் சைடா தாங்கி நடப்பாங்க, அந்த டோட்டல் வெயிட்டுமே அந்த ஒன் சைடு ஃபூட்ல டிரான்ஸ்மிட் ஆகுறதுனால அந்த இடம் காய்ச்சி போய் அதனால கூட காலாணி கண்டிப்பா வரலாம். பிளாஸ்டர் யூஸ் பண்ணியும் சரியாகலை, இல்லை ஆயின்மெண்ட் போட்டுமே சரியாகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு சிம்பிளான சித்தா மெடிசன் சொல்கிறேன். அதை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக காலாணி வந்து சரியாகுங்க. இதுக்கு நாட்டு மருந்து கடையில் துருசு கிடைக்கும், ஒரு 10 கிராம் வாங்கிக்கோங்க. கட்டி கற்பூரம் ஒரு 10 கிராம் வாங்கிக்கோங்க. வெண்ணெய் வந்து ஒரு 30 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக மைய அரைச்சு ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி எடுத்து ஒரு கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. டெய்லி நைட்டு தூங்க போகும் பொழுது அந்த வாட்டு இருக்கக்கூடிய அந்த காலை வந்து நல்லா கழுவிட்டு அப்ளை பண்ணிட்டு தூங்குங்க. அந்த இடமே ஒரு சின்ன ஊண்டு மாதிரி கிரியேட் ஆகி உள்ளே இருக்கக்கூடிய ஆணியானது கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். அப்புறம் வந்து இந்த மெடிசனை அரைக்கக்கூடிய பாத்திரமா இருந்துச்சுன்னா அதை கம்ப்ளீட்டாக கழுவிடுங்க. ஏன்னா துருசு வந்து நஞ்சுத்தன்மை உடையது. சின்ன குழந்தைகள் அவங்க கைப்பட எதுவும் தொடாத அளவுக்கு ஒரு மேல இடத்துல வச்சுக்கோங்க.